ஓம் ஸ்ரீ குருபயோ நம. ஓம் ஸ்ரீ மகா பெரியவா சரண. அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்று நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ளப் போகும் இந்த பதிவு சாதாரணமான ஒரு தகவல் கிடையாது. உண்மையிலேயே வாழ்க்கையில் சிக்கியிருக்கிற பல பிரச்சனைகளுக்கு ஒரு திருப்புமுனையா அமையக்கூடிய ஒரு நாள் பற்றிதான். தொடர்ந்து பார்க்கவும். இன்று ஜனவரி 23 வெள்ளிக்கிழமை, தை மாதம் வளர்பிறை பஞ்சமி, அதாவது வசந்த பஞ்சமி. இந்த நாள்ல பண்ணக்கூடிய சின்ன சின்ன வழிபாடுகள், ரொம்ப எளிய பரிகாரங்கள் கூட நம்ம வாழ்க்கையில பெரிய மாற்றங்களை கொண்டு வரும் சக்தி கொண்டவை. இன்னைக்கு நிறைய பேருக்கு கடன் தீராத பிரச்சனை, எவ்வளவு சம்பாதிச்சாலும் பணம் நிலைக்காத நிலை, வீட்டில நிம்மதி இல்லாமை, அடிக்கடி சண்டை, குழந்தைகளுக்கு படிப்பு கவனம் இல்லாமை, உத்தியோகத்தில முன்னேற்றம் இல்லாத மனவருத்தம், இந்த மாதிரி ஏதாவது ஒரு சுமை இருக்கத்தான் செய்யுது. இந்த எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரே நாள்ல ஒரே வீடியோல முழுமையான ஆன்மீக தீர்வுகளை நான் இப்போ சொல்லப் போறேன். இந்த நாள் ஏன் இவ்வளவு விசேஷம் அப்படின்னா, பஞ்சமி திதி என்றாலே வாராகி அம்மனுக்குரிய திதி. அதே பஞ்சமி தை மாதத்தில வளர்ப்பிறையில வந்தா அதுதான் வசந்த பஞ்சமி. இந்த நாள்ல சரஸ்வதி தேவி, மகாலட்சுமி, வாராகி அம்மன் இந்த மூன்று தெய்வங்களின் அருளும் ஒரே நேரத்தில கிடைக்குற அபூர்வ நாள் இது. அதனாலதான் கல்வி, செல்வம், பாதுகாப்பு மூன்றுமே ஒரே நாள்ல பலன் தரும். முதலா காலை நேரத்தில செய்யக்கூடிய சரஸ்வதி தேவி வழிபாடு. ராகு காலம் தவிர்த்து காலை 7:30 முதல் 8:30 அல்லது 9:15 முதல் 10:15க்குள்ள வீட்டில பூஜை அறையை சுத்தம் பண்ணி சரஸ்வதி தேவி படம் இருந்தா சந்தனம், குங்குமம் வைத்து எளிமையா பூஜை பண்ணுங்க. அல்லது ராகு காலம் யமகண்ட முடிந்த பின் மாலை 5 மணிக்கு மேல் பூஜை செய்யலாம். அவல், பொரி அல்லது சர்க்கரை பொங்கல் ஏதாவது ஒன்னு நிவேதனம் வைக்கலாம். முக்கியமா வீட்டில படிக்கிற குழந்தைகள் இருந்தா ஒவ்வொரு குழந்தைக்கும் ஒரு புத்தகத்தை சரஸ்வதி தேவிக்கு முன்னாடி வைத்து பூஜை பண்ணுங்க. இந்த ஒரு சின்ன விஷயம் கூட குழந்தைகளோட ஞாபக சக்தி, கவனம், படிப்புல முன்னேற்றம் இதெல்லாத்துக்கும் ரொம்ப நல்ல பலன் தரும். அடுத்து இந்த வீடியோல ரொம்ப முக்கியமான கற்பூரவல்லி இலை மஞ்சள் பரிகாரம். இதுக்கு தேவையானது ஒரே ஒரு கற்பூரவல்லி இலை மற்றும் ஒரு கொம்பு மஞ்சள். ராகு காலம், யமகண்டம் தவிர்த்து மாலை 6 மணி முதல் 9 மணிக்குள்ள, குறிப்பா 8 மணி முதல் 9 மணி சுக்கிரஹோரை ரொம்ப சிறந்த நேரம். இந்த இலை மஞ்சளை பூஜை அறையில வைத்து கையில் எடுத்து எனக்கு கடன் தீரணும், பணம் நிலைக்கணும், வீட்டில நிம்மதி வேணும் அப்படின்னு மனசார வேண்டிக் கொள்ளுங்க. அரை மணி நேரம் பூஜையில வைத்த பிறகு இரவு நேரத்தில வீட்டின் தென்மேற்கு மூலையில அல்லது பீரோ லாக்கர் மேல அதை வைக்கலாம். இந்த பரிகாரம் பணம் தங்காத பிரச்சனை, எதிரி தொல்லை, திடீர் செலவு இதெல்லாம் குறைய ரொம்ப உதவியாக இருக்கும். அடுத்து வீட்டில இருக்குற எதிர்மறை சக்தியை முழுசா அகற்றுற கற்பூரவல்லி தூப பரிகாரம். ஒரு மண்ணகல் அல்லது அகலில் கற்பூரவல்லி இலை, 5 கிராம்பு, ஒரு ஏலக்காய், கட்டி கற்பூரம் இருந்தா கொஞ்சம் நெய், இதையெல்லாம் சேர்த்து தூபமா ஏற்றுங்க. முதல்ல பூஜை அறையில் ஆரத்தி மாதிரி காட்டி, பிறகு ஹால், படுக்கை அறை, சமையலறை எங்கெல்லாம் போக முடியுமோ அங்கெல்லாம் காட்டுங்க. வீட்டில இருக்கிற எல்லாரும் அந்த புகையை மெதுவா முகந்து பாருங்க. இந்த ஒரு பரிகாரம் கூட கண் திருஷ்டி, மன அழுத்தம், அவசர சண்டை இதெல்லாம் குறைய ரொம்ப நல்ல பலன் தரும். கடைசியாக மகாலட்சுமி பரிகாரம். ஒரு வெற்றிலை எடுத்து அதுல பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு, ஒரு சில்லறை நாணயம், இந்த 4 பொருளையும் வைத்து சின்ன பொட்டலமா கட்டுங்க. மாலை நேரத்தில பூஜை அறையில வைத்து பிறகு பீரோ அல்லது லாக்கர்ல வைக்கலாம். இந்த பரிகாரம் பணவரவு தடைகள், சுபகாரிய தாமதம் இதையெல்லாம் நீக்கி லட்சுமி கடாட்சத்தை தரும். நண்பர்களே, இந்த வசந்த பஞ்சமி சாதாரண நாளல்ல. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு இந்த பரிகாரங்கள்ல குறைந்தது ஒன்னாவது நிச்சயமா செய்யுங்க. மனசார நம்பிக்கையோட செய்யுற ஒரு சின்ன வழிபாடே வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை உண்டாக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. கமெண்ட்ல ஓம் வாராகி தாயே போற்றி அப்படின்னு எழுதுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவோட உங்களை சந்திக்கிறேனே. போன்ற மேலும் பல பயனுள்ள வீடியோக்களை பெற lotus videos சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.